என்னோடுதான் கண்ணாமூச்சி, என்றும் ஆடும் பட்டாம்பூச்சி. கட்டாயம் என் காதல் ஆட்சி, கை கூடும் பார்த்தென்றல் சாட்சி, சிந்தனையில் வந்து வந்து போரா.
துளசி. சொல்லுங்கம்மா. என்னம்மா? ஒன்றும் இல்லைம்மா. நீ என்ன பண்ற? பூ கட்டிட்டு இருக்கியோ? சரி சரி, நீ பூ கட்டு, நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன். வெளியிலையா? எங்கம்மா போறீங்க? வேற எங்கேயும் இல்லம்மா. அதான் அந்த புது ஆபீசர் வந்திருக்காருல, நீ கூட வீடு போய் சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு வந்தியே, அவர் தான் உன்னை வேலைக்கு கூப்பிட்டாராமா. நீ தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டியாமே. அவருக்கு என்ன தெரியும்? நீ அவருக்கு போமா, நீ அங்க வேலைக்கு போக மாட்டேன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். நீ இப்ப எங்களுக்காக செய்யற மனநிலையில இல்லல்ல. அம்மா இல்லம்மா. இல்லம்மா துளசி, நீ எதுக்கும் எங்களுக்கு காரணம்லாம் சொல்ல வேணாம். நீ போகாதது நல்லதுதான். நீ இப்ப எங்களுக்காக எதையும் எடுத்து செய்யற மனநிலையில இல்ல. நீ இப்ப வேற யாருக்காக தான் எடுத்து செய்யற மனநிலையில இருக்க. அப்படி இருக்கும்போது நாங்க வந்து உன்னை கட்டாயப்படுத்தி அனுப்பினா நாங்க நல்ல அம்மா அப்பாவா இருக்க மாட்டோம் இல்லையா? பரவாயில்ல, இருக்கட்டும்மா. நான் போனாவாது நாலு காசு வரும், எங்களுக்கு வேணும்ல. ஏன்னா உனக்கு கல்யாணம் வேற வச்சிருக்கோமா, நகை நட்டு துணி மணி அது இதுன்னு வாங்கணும், சீர்வரிசை அது இதுன்னு நாங்கள் செய்யணும். நாங்கள் எப்படி போய் சம்பாதிச்சாதானே எங்களுக்கு வருமானம் வரும். அது உண்மை எதுவும் சொல்லலாமா? என்னம்மா எதுக்குமா இப்படிலாம் பேசுறீங்க? அம்மா நீங்களாவது என்ன புரிஞ்சுப்பீங்கன்னு நினைச்சேன். அப்பா தான் என்ன புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. நீங்களும் என்ன புரிஞ்சிக்காம பேசுறீங்களம்மா. என்னம்மா, நான் என்னம்மா உன்னை புரிஞ்சிக்கல? உன்னை புரிஞ்சுக்கிட்டதுனாலதான் நான் வேலைக்கு போறேன்னு சொல்றேன். உன்னை வேலைக்கு போமான்னு சொல்லலையே. இனியும் சொல்ல மாட்டோம்மா. நீ இனிமே எங்களுக்காக எதுவும் செய்ய வேணாம். நானும் அப்பாவும் எங்களுக்கு என்ன தேவையோ நாங்க பாத்துக்கிறோம். நீ இனிமே எங்களுக்காக எதுவும் செய்ய வேணாம். நாங்க கடைசி காலம் வரைக்கும் நாங்க ரெண்டு பேர் தானே ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கணும். நீ நாளைக்கே கல்யாணம் ஆகி போட்டினா நீ என்ன எங்களுக்காக செய்ய முடியும்? இன்னிலேருந்து பழகிக்கிறோம் நாங்க. பரவாயில்லம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, நீ பூவை கட்டிட்டு வீட்டை மட்டும் கொஞ்சம் பெருக்குமா. அது கொஞ்சம் கஷ்டமா இருந்தா சொல்லு, நான் வேலை முடிச்சுட்டு வந்து கூட நான் பெருக்கிக்கிறேன். சரியா அம்மா? சரிம்மா, நானே போறேன். நீங்க வீட்டுல இருங்கம்மா, நான் போறேம்மா. ஐயோ இல்ல இல்லம்மா, நீ போகணுங்கிறதுக்காக தான் நான் இப்படி பேசலாமா? நாங்க போறோன்றதுக்கு தான் உங்ககிட்ட சொல்றேன். நீ எல்லாம் போக வேணாமா, நான் தான் சொல்லிட்டேனே. நீ இனிமே எங்களுக்காக எதுவும் பண்ண வேணாம். எங்க காலம் இருக்கிற வரைக்கும் நாங்க உனக்காக எல்லாத்தையும் பண்ணிட்டு போறோம். சரியாம்மா? சரி, நீ பார்த்து இருந்துக்க, நான் போயிட்டு வரேன். உன்கிட்ட சொல்லிட்டு போகணுன்றதுக்காக தான் நான் சொல்றேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. சரியா? நான் கிளம்புறேன்.
சொல்லில் அடிச்சா அது ஆறாது. ஆகுமா? தாய்ப்பாலுக்கு கணக்கு போட்டா தாலி மிஞ்சுமா?
மாமா ஃபோன் பண்றாரு. சரி, மாமா கிட்ட பேசுவோம். அப்போ அது கொஞ்சம் மனசு ஆறுதலா இருக்கான்னு பார்ப்போம். ஆனா மாமா கிட்ட அம்மா இப்படி பேசுறது எதையும் சொல்லிக்க கூடாது. மாமாக்கு தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவாரு. ஹலோ, சொல்லுங்க மாமா.
ஓய், எங்கடி வீட்லயா இருக்கா?
ம் ஆமா மாமா, இங்க எங்க வீட்டுக்கு வந்திருக்கேன் மாமா. என்னாச்சு மாமா?
ஒன்றும் இல்லை, சும்மா தான் பண்ணேன். வீட்டில் பார்த்தேன், நீ ஆள் இல்லையே, சரி அதான் வீட்டுக்கு போயிட்டியோன்னு ஃபோன் பண்ணேன். ஆமா, என்ன குரல் ஒரு மாதிரி இருக்கா?
இல்ல மாமா, நல்லா தான் பேசுறேனே, எதுவும் இல்லையே. ஏன் அப்படி கேக்குறீங்க?
ஏய் இல்லடி, என்னமோ ஒரு மாதிரி ஃபீலிங்கா பேசுற மாதிரி இருக்குடி. என்னாச்சு? வீட்டுல என்ன பிரச்சனையாடி?
சே அப்படின்னா இல்ல மாமா, வீட்டுல என்ன பிரச்சனை நடக்க போகுது, அதெல்லாம் எதுவும் இல்ல மாமா.
எனக்கு நம்பிக்கை இல்லை. உன் குரல்ல நிறையவே வித்தியாசம் தெரியுதுங்களா, நீ சொல்ல மாட்டேங்கிற. என்னடி எதுனா பிரச்சனையா?
ஐயோ இல்ல மாமா, அப்படிலாம் எதுவும் இல்ல.
சரி எதுவும் இல்லைல்ல, சரி நீ வா, நான் உன்னை பார்க்கணும்.
மாமா இப்பதான் மாமா வீட்டுல இருந்தே வந்தேன், மறுபடியும் அங்க வந்தா வேணாம் மாமா, நான் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வேணா வரேனே. நைட்டு டிஃபன் செய்யணும்ல, அப்ப வரேன் மாமா.
ஏய் உன்னை ஒன்றும் வீட்டுக்கு வர சொல்லல, நம்ம வெளியில பார்க்கலாம் வான்னு.
வெளியிலையா? இல்ல மாமா, அம்மா வெளியில போயிருக்காங்க, அப்பா இன்னும் வரல. அவங்க ரெண்டு பேர் வரும்போது நான் வீட்டுல இருக்கணும்ல.
ஏய் கொஞ்ச நேரம் தாண்டி பேசிட்டு உடனே நானே கூட்டிட்டு வந்து விடுறேன். என்னமோ நீ சரியில்லாத மாதிரி எனக்கு தோணுது, அதனால எனக்கு உன்னை பார்க்கணும்னு தோணுதுடி. வா, நான் ரோட் மேல வெயிட் பண்றேன், சீக்கிரம் வா.
அது வந்து மாமா.
சரி நீ வர வேணாம், வெயிட் பண்ணு, நானே வீட்டுக்கு வரேன்.
இல்ல இல்ல, நானே வரேன் மாமா, நானே வரேன்.
இது தானடி நானும் சொல்றேன், வா.
சரி மாமா வரேன், நீங்க வைங்க, வந்துடுறேன் மாமா.
சீக்கிரம் வாடி, நான் வெயிட் பண்றேன்.
சரிங்க மாமா. இப்ப நான் என்ன பண்றது? இப்படியே நான் போனா மாமா கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவாங்க, வீட்டுல ஏதோ பிரச்சனைன்னு. நான் பேசுறதை வச்சே கண்டுபிடிச்சிட்டாங்க. என்னை பார்த்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க தெரிஞ்சுப்பாங்க. இப்ப நான் என்னதான் பண்றது? துளசி, வேற வழியே இல்லை, சிரிச்ச மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு போய் மாமா பார்த்துட்டு வா. அதுதான் பண்ணணும், வேற வழி இல்லை. அடி பூர்ணி, விழுந்துரு போறமா. ஜீவா புடிச்சுக்க, புடிச்சுக்கோமா, கூச்சப்படாத, புடிச்சுக்க.
அம்மா என்னம்மா, இல்ல என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சுதான் பண்றீங்களா?
இதே இரு ஜீவா, அந்த பொண்ணு பாரு ஏற்கனவே பயந்து பயந்து உட்காந்துட்டு இருக்கு, இதுல நீ வேற ஏதாவது கத்திக்கிட்டு. பூர்ணி நீ புடிச்சுக்கோமா, புடிச்சுக்க, நான் தான் ஆண்டி சொல்றேன்ல, புடிச்சுக்கோமா.
அம்மா உங்களும் போயிட்டு வந்திருக்கு உங்களுக்கு.
இல்ல ஆண்டி பரவாயில்ல, இருக்கட்டும். அட நான் தான் சொல்றேன்லம்மா, புடிச்சுக்க, புடிச்சிட்டு உட்காந்துக்க.
இந்த அம்மா ஏன் இப்படி நடந்துகிட்டு இருக்காங்க எனக்கு கூட புரியலையே. அம்மா இப்படிலாம் நடந்துக்கக்கூடிய ஆளே கிடையாது, ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க? இவங்களுக்கு வந்துதான் இருக்கு.
என்ன இன்னும் ஆளையே காணோம். போ, இன்னைக்கு ஒரு நாளாவது சீக்கிரம் வரலாம்ல. எவ்வளவு நேரமா நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் ரெடி ஆகி எவ்வளவு நேரம் ஆகுது தெரியுமா? ஏன் நீ இன்னும் வரல? சரி சரி, நான் உன்னை திட்ட மாட்டேன், நீ பொறுமையாவே வா, பொறுமையா பார்த்து வண்டி ஓட்டிட்டு வா. நீ எனக்காக ஃபாஸ்டாலாம் வராத, பொறுமையாவே வா. நான் உனக்காக எவ்வளவு நேரம் ஆனாலும் வெயிட் பண்றேன். சரி, இப்ப நம்ம முதல்ல எங்க போறது? கோவிலுக்கு போலாமா? ஆமா கோவிலுக்கு போலாம், அதான் நல்ல இடம். முதல்ல நம்ம கோவிலுக்கு போறோம், சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா எங்கெல்லாம் போலான்னு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு போலாம். நீ வர லேட் ஆகுமா? நீ இப்ப வந்துருவேன்னு உனக்காக நான் வெளியிலேயே வெயிட் பண்றேன். நீ மட்டும் இப்ப வந்து என்ன பார்த்தா எப்படி இருக்கும்? அட நம்ம யாழினியா அப்படின்னு ஆச்சரியப்படுவேன். பாரு, நான் உனக்காக எவ்வளவு சீக்கிரம் ரெடி ஆகி நிக்கிறேன். நீ வந்ததும் உன் கூட ஜாலியா வெளியில போற, அதுக்காக தான் சீக்கிரமா ரெடி ஆகி இருக்கேன். நீ ஏன் இவ்வளவு லேட்டா வர? சீக்கிரம் வரலாம்ல, வா. ஒரு வேளை வர லேட் ஆகுமோ என்னமோ. சரிடி யாழு, நீ வீட்டுக்குள்ள போய் வெயிட் பண்ணு, அதுக்குள்ள உன் ஆளு வந்துருவாங்க. நீ சீக்கிரமா.
இவங்க யாரு? இவங்களையே இவங்க கூட்டிட்டு போறாங்க. அத்தை கூட பக்கத்துல இருக்காங்க. என்னவா இருக்கும்? ஜீவா பார்த்து கூட்டிட்டு போ, சரியா? நீ வாட்டில ஃபாஸ்டா போற, கொஞ்சம் பொறுமையா நிதானமா ஓட்டிட்டு போ, சரியா?
இவங்களுக்கு வேற வேலையே இல்லை. அம்மா கிளம்புறேன்.
நீ நல்லா பிடிச்சிக்கம்மா, சரியா? பிடிச்சிக்கிட்டேன் ஆண்டி.
சே, அம்மா தான் ஏதோ பேசுறாங்கன்னா இவங்க கூட அறிவெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. ஒரு ஆம்பளை பையனை இப்படி பிடிச்சிட்டு வருமேன்னு என்ன கல்ச்சரோ கலாச்சாரமோ என்ன கன்றாவின்னு தெரியல.
என்ன எதுக்கு இப்ப அவங்க இவங்களை பிடிச்சிட்டு போறாங்க? இவரும் எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்காரு. அத்தையும் பார்த்துக்கிட்டு அமைதியா இருக்காங்க. இவங்க யாரு? எதுக்கு இவங்க இவன் பின்னாடி இப்படி உட்காந்துட்டு போறாங்க? இவங்க கூட எதுவுமே சொல்லவே மாட்டேங்கிறாங்க. இனி எனக்கு வெளியில தானே கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்க, இப்போ அவங்கள கூட்டிட்டு போறாங்க. என்ன மறந்துட்டியா? யாழினி, யாழினி, நேத்ராணி தானே? சொல்லுங்க. நம்மளை என்னைக்கு யார் தான் புரிஞ்சுக்க போறாங்கன்னு தெரியல. அம்மாவாவது நம்மளை புரிஞ்சுப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா அம்மாவும் இப்படி பேசுறாங்களே. எவ்வளவு மனசுக்குள்ள வருத்தம் இருந்தா அவங்க என்கிட்ட இப்படி பேசியிருப்பாங்க. சிரிச்சபடியே என்ன நல்லா சொல்லிட்டாங்க. அது மட்டும் நல்லா தெரியுது. ஏற்கனவே அம்மாக்கு உடம்பு சரியில்லை, இப்ப இந்த வேலைக்கு வேற போறாங்க. இனி சொல்லவே வேணாமே, இன்னும் உடம்புக்கு ஏதாவது வந்துடும். நான் என்ன பண்றது? அப்பா கிட்ட பேசலான்னு பார்த்தா அப்பாவும் நம்ம கிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறாரு. என்ன பண்றதுன்னு தெரியலையே. அட கடவுளே. துளசி, உன் நிலைமை இப்படி ஆகும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லடி. என்ன பண்ணலாம்?
இவன் என்ன நம்மளை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போயிட்டு இருக்கான். பார்த்தாதான் இல்லையா, நம்மளை தாண்டி போயிட்டே இருக்கான். ஹாய் துளசி, ஏய் இங்க பாருடி.
நம்மளை யாரும் கூப்பிட்ட மாதிரி இருந்ததே, யாரா இருக்கும்?
ஏய் என்னடி பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போற?
ஐயோ மாமா, நான் ஏதோ நினப்புல அப்படியே போயிட்டு இருக்கேன். ஐயோ போச்சா, இவர் முன்னாடி சிரிச்ச மாதிரி இருக்கணும்னு நினைச்சேன், அவரையே மறந்து போயிட்டு இருக்கேன். இதுக்கு வேற என்ன கேட்க போறான்னு தெரியலையே.
இன்னும் என்னடி திருத்தணி முடிச்சிட்டு இருக்கான்? வாடி
ஐயோ வரேன் மாமா.
வாடி. ஏய், என்ன எங்க கவனம் இருக்கு? என்ன பார்த்து பார்க்காம போயிட்டே இருக்கேடி, என்னடி?
அது அது வந்து மாமா, ஒண்ணும் இல்லை மாமா, உங்களை நினைச்சிட்டே வந்துட்டு இருந்தேன்னா அப்போ உங்களையே பார்க்காம அப்படியே போயிட்டேன் மாமா. சாரி மாமா.
எப்படி எப்படி என்ன நினைச்சிட்டே வந்த, அதனால என்ன பார்க்காம போயிட்டேன் அப்படிதானடி? ஏய் எனக்கு தெரியாது உன்னை பத்தி, நீ என்னெல்லாம் நினைக்கல, வேற எதையும் நினைச்சிட்டு வந்த, அதனாலதான் என்னையே மறந்து என்னை தாண்டி போயிட்டு இருக்க.
இல்ல மாமா, நிஜமாதான் உங்களை தான் மாமா நினைச்சிட்டே வந்தேன். அதான் அந்த நினப்புல நான் உங்களை பார்க்காமலே போயிட்டேன் மாமா.
அது சரி, நீ என்ன நினைச்சிட்டு வந்திருந்தா நான் இதை நம்பணும். ஏண்டி?
அது வந்து
அதான் உனக்கு பொய் சொல்ல வரல, விடு. சரி மேடம், இப்ப எதுக்காக எனக்காக சிரிச்சிட்டு இருக்கீங்க? உள்ளுக்குள்ள அழுதுகிட்டு எனக்காக சிரிச்சிட்டு இருக்க அப்படிதானடி?
மாமா.
என்னடி பாக்குற? நீ என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி எப்ப எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியாது. நீ எதுவுமே சொல்லலனாலும் உன் கண்ணு எனக்கு காட்டி கொடுக்கோண்டி. என்னம்மா என்னாச்சு? வீட்டுல எதுனா பிரச்சனையா?
அது அது வந்து மாமா.
எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீ என்கிட்ட சொல்லுவ, எனக்கு நல்லா தெரியும். இவ்வளவு தூரம் நான் கேட்டு நீ பிரச்சனையை சொல்லலைன்னா என்கிட்ட சொல்ல முடியாத பிரச்சனைன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்டி. இங்க பாரு, நீ எதுவும் சொல்ல வேணாம். அத்தையும் மாமாவும் உன்னை ஏதோ சொல்லி காயப்படுத்திருக்காங்க, அதானே?
மாமா, அம்மா அப்பா இல்ல, அவங்க எது சொன்னாலும் நான் அமைதியாக கேட்டு தானே மாமா ஆகணும்.
அதெல்லாம் சரிதான். நீ அவங்க பொண்ணா இருக்கிற வரைக்கும் அவங்க சொல்றது நீ கேட்டுதானே ஆகணும். நீ என்னைக்கு என் பொண்டாட்டியா வரியோ அப்பதானடி நான் உரிமையா உனக்காக பேச முடியும். அதானே நீ சொல்ல வர?
மாமா நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க பாருங்க, நான் ஏதாவது சொன்னா நீங்க வருத்தப்படுவீங்கன்றதுனால நான் எதுவுமே சொல்லாம இருக்கேன். நீங்களா தெரிஞ்சுக்கிட்டு வருத்தம் வேற பட்டுட்டு இருக்கீங்க. வேணாம் மாமா, விடுங்க. நம்ம வருத்தப்பட்டுட்டே இருந்தா வருத்தப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும். விடுங்க. அம்மா அப்பா தானே, அவங்க நம்மளை திட்டாம வேற யார் நம்மளை திட்ட போறா சொல்லுங்க? இப்ப திட்டுற அவங்க தான் ராத்திரி அவங்க தான் நம்மளுக்கு சாப்பாடு ஊட்டி தூங்க வைப்பாங்க. விடுங்க மாமா, அம்மா அப்பா தானே. என்ன இது வரைக்கும் என்ன அம்மா அப்பா ஒரு வார்த்தை கூட திட்டினது கிடையாது. ஆனா இப்போல்லாம் அம்மாவும் அப்பாவும் எது பேசுறதா இருந்தாலும் கொஞ்சம் குத்தலாவே பேசுறாங்க மாமா.
ஏண்டி நீ வருத்தப்படுற, நான் உனக்கு ஆறுதல் சொல்லணும்னு பார்த்தா நீ எனக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்க. நான் வருத்தப்படலடி, ஆனா உன்னை நினைக்கும் போது எனக்கு கஷ்டமா இருக்குடி. என்னால நீ எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு இன்னும் இன்னும் வேதனையா இருக்குடி. சின்ன வயசுல இருந்து நீ கஷ்டப்பட்ட, நீ இப்பவும் கஷ்டப்படுற. நீ கஷ்டப்படுறதுக்கு முக்கிய காரணமே நான் தான் இல்லடி. என்னாலதான் எல்லாமே இல்ல. ச்சே, நீ இப்போவாது நீ என்னை பார்க்காம இருந்திருந்தாவது உங்க அம்மா அப்பா கூட நிம்மதியா இருந்திருப்பல. இந்த மாதிரி எந்த வித பேச்சும் வாங்கியிருக்க மாட்டேல்ல.
ஆமா, இப்ப என்ன சொல்ல வரீங்க? நான் உங்களை பார்க்காமலே இருந்தேன்னு நினைக்கிறீங்களா? மாமா உங்களுக்கு தெரியாது மாமா, நான் உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் மறுஜென்மமும் எடுத்த மாதிரி உணர்றேன் மாமா. ஆனா நீங்க என்னன்னா என்னென்னமோ பேசிட்டு போறீங்க. அப்படிலாம் பேசாதீங்க மாமா. உங்களாலாம் எனக்கு எந்த வருத்தமும் கிடையாது. நீங்க பாருங்க, எந்த வீட்டுல தான் காதல ஏத்திட்டு இருக்காங்க சொல்லுங்க? எங்க வீடு மட்டும் ஒத்துக்கிறதுக்கு. அதுலயும் நம்ம குடும்பத்துல 1008 பிரச்சனை போயிட்டு இருக்கு. இப்படி எல்லாம் இருக்கும்போது எப்படி மாமா அம்மாவும் அப்பாவும் உடனே ஒத்துப்பாங்க? எல்லாத்துக்கும் கொஞ்சம் நேரம் எடுக்கும்ல. அவங்களோட கோவமும் நியாயமானது, அத்தையோட கோவமும் நியாயமானது. இதுல நம்ம ரெண்டு பேர் தான் இடையில மாட்டிக்கிட்டு இருக்கோம். பொறுப்போம், நமக்கு நல்ல காலம்னு ஒண்ணு பிறக்காமலே மாமா போயிடும். கண்டிப்பா பிறக்கும். அதுக்காக நீங்க இப்படியெல்லாம் பேசாதீங்க மாமா, எனக்கு வருத்தமா இருக்கு.
நல்ல காலம் பிறக்கும்னு பார்த்தா அதுவெல்லாம் பிறக்காது, நம்மளாதான் பிறக்க வைக்கணும். இங்க பாருடி, நான் இன்னைக்கு போய் அம்மா கிட்ட பேசலான்னு இருக்கேன். நீ இந்த அளவுக்குலாம் வேதனைப்படுறது என்னால பார்த்துட்டு இருக்க முடியல. நான் இன்னைக்கு போய் அம்மா கிட்ட பேசுறேன், கண்டிப்பா பேசதான் போறேன்.
மாமா என்ன மாமா பேசுறீங்க? வேணாம் மாமா, விபரீத முடிவெல்லாம் வேணாம். இன்னும் கொஞ்ச நாள் போகட்டுமே ப்ளீஸ் மாமா, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், பாத்துக்கலாம்.
இதுக்கு மேலலாம் விட்டா நல்லா இருக்காதுடி. எங்களோட சுயநலத்துக்காக உன்னை ஏதோ கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்குடி.
இதெல்லாம் என்னால பார்த்துட்டு இருக்க முடியல. இது இதுக்கு மேலே நீடிக்கப்படாது. நான் இன்னைக்கு அம்மா கிட்ட பேச போறது தான். கண்டிப்பா போய் பேச தான் போறேன். இங்க பாரு, அப்பாவும் எத்தனை நாளைக்கு ரூம் குள்ளேயே இருப்பாங்க சொல்லு? இதுக்கெல்லாம் என்னைக்கு தான் விடுவு காலம்? நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் அப்படி அப்படியே போயிட்டு இருந்தா எப்படி? இல்ல, இதுக்கு ஒரு முடிவு தெரியணும்ல, தெரிஞ்சே ஆகணும்ல. இன்னைக்கு தெரிஞ்சிடும். நான் இன்னைக்கு அம்மா கிட்ட போய் கண்டிப்பா பேச போறேன் தான்.
மாமா எனக்கு என்னமோ பயமா இருக்கே மாமா.
இங்க பாரு, என் மாமனார் கிட்ட பேசி சமாளிக்கிறது எனக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இவ்வளவு நாள் அம்மாக்காக மட்டும் தான் நான் தாங்கிட்டு இருந்தேனே. இனியும் நான் தாங்கிட்டு இருந்தேன்னா நீ வருத்தப்படுற மாதிரி இருக்கும்டி. வேணாம், என் பொண்டாட்டியை வருத்தப்பட வச்சுட்டு நான் சந்தோஷமா இருக்க முடியுமா சொல்லு? என் அம்மாவும் எனக்கு வேணும், என் பொண்டாட்டியும் எனக்கு வேணும். அம்மா கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி நான் கண்டிப்பா பேசுவேன். பேசி ஒரு நல்ல முடிவோட நாளைக்கு நான் வீட்டுக்கு வரேன்டி. கண்டிப்பா வருவேன்டி.
சரிங்க மாமா, அப்புறம் உங்க இஷ்டம். மாமா கொஞ்சம் பார்த்து பேசுங்க. அத்தை கிட்ட கோவமாலாம் எதுவும் பேசுறாதீங்க. இங்க பாருங்க, அத்தை கிட்ட கொஞ்சம் பார்த்து பேசி எடுத்து சொல்லுங்க மாமா. அத்தை கண்டிப்பா கோவப்படுவாங்க தான். அதுக்காக நீங்களும் பதிலுக்கு கோவப்பட்டுறாதீங்க மாமா, ப்ளீஸ் மாமா.
<laughs> ஏண்டி நீ இப்படி இருக்க? ஏண்டி எல்லார பத்தி மட்டுமே யோசிக்கிறியே, உன்னை பத்தி யோசிக்கவே மாட்டியாடி? ஏண்டி அம்மா கோவப்பட்டுருவாங்க, அதனால நான் அம்மா கிட்ட கோவப்படாம பொறுமையா பேசணும்னு சொல்றேன். அவங்க உடம்பு நல்லதுக்காக எனக்கு நீ புத்திமதி சொல்லி அனுப்புற. ஆனா நீ உங்க அம்மா கிட்டயும் அப்பா கிட்டயும் பேச்சு வாங்கிட்டு இருக்கேடி. இதை பார்க்குற சக்தி எனக்கு இல்லடி.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை மாமா, அம்மா அப்பா தானே. இப்பதானே சொன்னேன் நானு, அம்மா அப்பா திட்டினா அதெல்லாம் நம்ம பெருசா எடுத்துக்க கூடாது மாமா. அதுதான் நான் உங்களுக்கும் சொல்றேன்.
சரி, இதுக்கு மேல உன்னை பேச விட்டா நீ பாட்டி மாதிரி தான் பேசிக்கிட்டே இருப்ப. அதெல்லாம் அம்மா கிட்ட பேச வேண்டிய விதத்துல நான் பேசிக்கிறேன். அங்க மட்டும் இல்ல, என் மாமனார்கிட்டயும் பேச வேண்டிய விதத்துல பேசுறேன். ரொம்ப வெறப்பா தான் சுத்துறாரு எங்க மாமனார். இரு, கொஞ்ச நாள் அவர் பார்க்காம இருந்ததுல அவர் இன்னும் கொஞ்சம் தைரியமாயிட்டாருன்னு நினைக்கிறேன். வர வீட்டு பக்கம் வந்து என் மாமனாருக்கு வச்சுக்கிறேன். நான் வீட்டு பக்கமே வர்றது இல்லைல்ல, அதான் என் மாமனாருக்கு குளிர் விட்டு போச்சுன்னு நினைக்கிறேன்.
மாமா அப்பா அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஐயோடா, என்ன உங்க அப்பாவை சொன்னோன்னே கோவம் வருதாக்கும்? நான் ஒன்னும் உங்க அப்பாவெல்லாம் சொல்லல, என் மாமாவை தான் சொல்றேன். என் மாமாவை இருடி, அவருக்கு வச்சிருக்கேன் கச்சேரி, தனியா கச்சேரி வைக்கிறேன். ரொம்ப வெறப்பா சுத்துறாரோ, வெறப்பா அடுக்கிறேன், பாத்துக்கிறேன். என்ன உங்க அம்மா பாக்க ரொம்ப பண்ணிட்டு இருக்காங்க? ஏய் சொல்லி வை, உங்க மாப்பிள்ள வந்தா இங்க நடக்கிறதே வேறேன்னு சொல்லி வைடி.
போங்க மாமா.
என்னடி இப்போ நீ சிரிப்புன்னு சொல்லி தான் நான் இப்படி பேசிட்டு இருக்கேன். நீ என்னடி இன்னமும் உம்முனே இருக்க? என்னம்மா இன்னும் கஷ்டமா இருக்கான்? மனசு ரொம்ப வேதனையா இருக்காடி. ஏய் வருத்தப்படாதடி, நான் இருக்கேன்ல. அத்தை மாமாக்காக நான் வேணா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டுமா?
சேச்சே, என்ன மாமா அப்படிலாம் இல்லை, கொஞ்ச நேரத்துல சரியாயிடும். பரவாயில்ல விடுங்க. சரிங்க மாமா, நீங்க வீட்டுக்கு போங்க, நான் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு வரேன். நீங்க போங்க மாமா.
நான் வீட்டுக்கு போறதெல்லாம் இருக்கட்டும், நீ முதல்ல சிரி.
அதெல்லாம் கொஞ்ச நேரத்துல சரியாயிடும் மாமா.
இனி என் பொண்டாட்டி எதுக்காகவும் வருத்தப்படக்கூடாதுடி. இந்த மாமா இருக்க, சரியா?
மாமா.
என்னை நான் பெண்ணாக எப்பொழுதுமே உணரல, உன்னாலே பெண்ணானே.
மருகதே ஒரே பார்வையாலே உலகமே சுழலுதே அன்ன பார்த்ததாலே.
தங்கம் முருகுதா, அங்கம் கரையுதா, வெக்கம் உடையுதா, முத்தம் தொடருதா.
உங்கூட நான் கூடி இருந்திட எனக்கு ஜென்மம் ஒண்ணு போதுமா? 100 ஜென்மம் வேணும், அத கேட்பதே சாமி.
அடி பொண்ணோட வாசம் அது என் மேல வீசும். நேரம் இப்போ நெருங்கி வந்துருச்சு.
ஓய், என்னடி இப்ப மட்டும் எங்க இருந்து வந்தது இந்த சிரிப்பு? ஏதாவது சொல்லுடி.
போங்க மாமா, நீங்க ஏன் இப்படி பண்றீங்க? இது ரோடு தானே, யாராவது பார்த்துருந்தா என்ன ஆகுறது?
பார்த்தா பார்க்கட்டும், நான் என் பொண்டாட்டி கொடுக்குறேன். பாக்குறவங்களுக்கு கஷ்டமா இருந்தா வீட்டுக்கு போய் அவங்க பொண்டாட்டி கொடுக்க சொல்லு.
அது சரி, உங்க பொண்டாட்டியாவே இருந்தாலும் ரோட்ல வச்சுதான் தருவாங்களா? எதுவா இருந்தாலும் வீட்டுல வச்சுதான் கொடுக்கணும். இந்த மாதிரி ரோட்லலாம் கொடுக்க கூடாது.
என் பொண்டாட்டிக்கு வீட்டுல வச்சு கொடுப்பேன். அவ எங்க வீட்டுலதான் நழுவுற மீன் மாதிரி நழுவி நழுவி ஓடுறாளு, அவளை பிடிக்க முடியலையே. அதான் இங்க வச்சு கொட்டி பிடிச்சி நச்சுன்னு கொடுத்துட்டேன். எனக்கு இதான்ப்பா பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்குடி.
போங்க மாமா.
ஏய், இப்ப நீ சந்தோஷமா இருக்கியாடி?
உங்க கூட உங்க பக்கத்துல இருந்தாலே நான் எப்பவுமே சந்தோஷமா தான் மாமா இருப்பேன்.
இங்க பாருடி, நீ சந்தோஷமா இருக்கணும்னா நான் எது வேணாலும் பண்ணுவேன்டி. என் பொண்டாட்டிக்காக எது வேணாலும் பண்ணுவேம்மா.
ம் சரிங்க மாமா. மாமா, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கா? அத்தை கிட்ட கொஞ்சம் பார்த்து பேசுங்க, கோவம் மட்டும் பற்றாதீங்க, சரியா?
அடி பொண்டாட்டி, நீ என் மனசுக்குள்ள இருக்கடி. அதனால எனக்கு இப்போதைக்கு எந்த கோபமும் வராது. எப்படியாவது அம்மாவை சம்மதிக்க வைக்கணும்னு மட்டும்தான் தோணும். சரியா? ஏதாவது பேசி அம்மாவை சம்மதிக்க வச்சுட்டு நேரா வந்து என் மாமனார் மாமியார் கிட்ட தைரியமா பொண்ணு கேட்கணும். பார்த்துக்க, என் பொண்டாட்டியை என் கூட அனுப்பிடுங்கன்னு என் மாமனாரை பார்த்து கேட்கணும். என் மாமனாருக்கு தான் வச்சிருக்கேன். முதல்ல பார்த்துக்கிட்டே இருடி.
போங்க, அப்பாவெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க. சும்மா சும்மா எங்க அப்பாவை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. போங்க மாமா.
ஏற்கனவே சொன்னதுதான், உனக்கு அப்பாவாகிறதுக்கு முன்னாடியே அவர் எனக்கு மாமா, இப்ப மாமனார். மாமனாருக்கும் மருமகனுக்கும் ஆயிரம் இருக்கும். அதுல நீ எல்லாம் தலையிடவே கூடாதுடி பொண்டாட்டி. உன் வேலை என்ன தெரியுமா? கல்யாணம் முடிஞ்சதும் பால் சொம்போட நைட்டு பெட்ரூம்க்கு வரணும். சரியா? அப்பா மாமா என்னெல்லாம் சொல்றேனோ அதை அமைதியே கேட்டுக்கணும். அது மட்டும் தான் என் பொண்டாட்டியோட வேலை. என்ன சரியா?
மாமா போங்க.
லவ் you D. ஏய், இன்னொன்னு கொடுக்கவா?
ஐயோ வேணாம் வேணாம், போங்க மாமா. ஏற்கனவே யாராவது பார்த்துருப்பாங்களோன்னு பயமா இருக்கு. இன்னொன்னு அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், போங்க.
சரி சரிடி, ரொம்ப பதறாத. வீட்டுக்கு வந்து வச்சுக்கிறேன். வீட்டுக்கு வந்ததும் ரூமுக்கு வா. அப்போ ஒன்றும் இல்லை, நிறைய தரேன், வாங்கிக்க. சரியாடி?
உங்களுக்கு ரொம்ப தான் ஆசை, போங்க. சரி மாமா, நேரம் ஆயிடுச்சு. அம்மாவும் அப்பாவும் வீட்டுக்கு வர நேரம், நான் கிளம்புறேனே.
ம் சரிம்மா. இங்க பாரு, அத்தை மாமா ஏதோ பேசிட்டாங்களேன்னு நினைச்சு வருத்தம்லாம் படாத. உனக்கு எதா இருந்தாலும் இந்த மாமா கிட்ட சொல்லுடி. மாமாவால கண்டிப்பா ஏதாவது பண்ண முடியும், பண்றேன். சரியாம்மா, வருத்தப்படாதடி. எப்பவும் என் பொண்டாட்டி இதே மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். சரியாடி?
கண்டிப்பா மாமா, நீங்க இருக்கும்போது எனக்கு என்ன மாமா கவலை? எந்த கவலையும் கிடையாது. நீங்க எல்லாத்தையும் பார்த்துப்பீங்க, எனக்கு தெரியும். சரி மாமா, கிளம்புறேன்.
ம் சரி. ஏய், இப்படி பார்க்காதடி. உள்ளுக்குள்ள என்னென்னமோ பண்ணுது. ஏதாவது பண்ணணும் போல இருக்கு. பண்ணட்டா?
கள்ளூர பார்க்கும் பார்வை உள்ளூர பாயுமே, துள்ளாமல் துள்ளும் உள்ளம் சல்லாபமே. ஊரும் ஜாதி பூவின் அங்கம் பார்த்தேனே.
அங்கே சொர்க்கம் இல்லை இல்லை, இங்கே பார்த்தேனே. தந்த முத்த ஈரம் காயாதே.
நீ வெள்ள கட்டி வச்சிருக்க தொண்டா குழி ஓரத்துல, ஓ ஒத்த சட என்ன தொட கேக்குறிய சாடையில.
Hi dear.
Hi friends, good ஆஃப்டர்நூன்ப்பா. இன்னைக்கான பர்த்டே விஷஸ் நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தவங்க, அவங்களுடைய அண்ணன் பொண்ணு சாதனா ஸ்ரீ, அவங்களுக்கு பர்த்டே. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சாதனா ஸ்ரீ.
I wish you many more happy returns of the day, Sadhana Sri.
Sadhana தங்கம், நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க இந்த அங்கிள் ஆண்டியோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் தான் தங்கம்.
சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் பானுமதி, அவங்களுக்கு இன்னைக்கு பர்த்டே. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் Bhanumathi sister.
I wish many more happy returns of the day Bhanumathi sister.
Banu sister, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் dear.
நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஹாய் சொல்ல சொல்லியிருக்காங்க. Hi Selvi sister.
Hi Kaleeswari sister.
Hi Darshan குட்டி.
ஹாய் தர்ஷிகா செல்லம். Okay dear, bye.
Bye friends.